வணக்கம்ப்பா. இப்போ எல்லாம் வெள்ளை அரிசி, பாலிஷ் அரிசி தான் சாப்பிட்றோம். இப்போ அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, கைக்குத்தல் அரிசி சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க டாக்டருங்க. உண்மையிலே அது உடம்புக்கு கெடுதல் தான் பாலிஷ் அரிசி சாப்பிட்றது. கைக்குத்தல் அரிசி சாப்பிட்றதுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா நம்ம வெள்ளை அரிசி சோறு சாப்பிட்டு பழகிட்டோம்ல. அதனால நான் என்ன சொல்கிறேன், வெள்ளை அரிசி சோறு ஆசைக்கு மத்தியானத்தில் மட்டும் இவ்வளோண்டு அளவாக சாப்பிட்டுக்கோங்க. காய்கறி அது இதுன்னு வச்சு சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் காலையிலையும் சாயந்தரமும் இப்போ நம்ம எல்லாருமே தமிழ்நாட்டில் பூரா டிஃபன் சாப்பிட்டு பழகிட்டோம், இட்லி தோசை. இதுக்கு வந்து செவப்பரிசி வாங்கிக்கோங்க, அது ஒரு பங்கு போட்டுக்கோங்க. பாக்கி ஒன்றரை பங்குக்கு நீங்கள் குதிரைவாளி, கம்பு, கேழ்வரகு, சாமை, வரகு இந்த அரிசிகளெல்லாம் ஒன்றா ஒரே அளவு கலந்து வச்சுக்கோங்க. கலந்து வச்சு அதை வந்து ஒரு ஒன்றரை பங்கு போட்டுக்கோங்க. போட்டு வெந்தயத்தை வந்து ஒரு இவ்வளோ இது வெந்தயம் அந்த அரிசி கூடயே போட்டு கழுவி ஊற வச்சுருங்க. ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊறின அப்புறம் கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, அந்த கருப்பு உளுந்தை நம்ம இட்லி தோசைக்கு போடுற அளவே தான் அதை போட்டு அரை மணி நேரம் ஆட்டுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முதல் போட்டால் போதும், ஊற போட்டால் போதும். ரொம்ப நேரம் ஊற போட்டால் அப்புறம் தொளி தொளியாக வரும், அது நல்லா இருக்காது. அப்போ லேசாக ஊறி ஊறாமல் இருக்குமா, அப்போ போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சி கரைச்சி வச்சுக்கிட்டு காலையிலையும் சாயந்தரமும் நீங்கள் இந்த இதுலேயே இட்லியோ தோசையோ என்னத்தையோ ஊற்றி சாப்பிடுங்க. உங்களுக்கு அந்த அந்த இதே மாறி போயிடும். அந்த நம்ம வெள்ளை அரிசி பாலிஷ் அரிசி சாப்பிட்றோங்கிற ஒரு